P V Bhakti talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சிபுரத்தில் ஒரு சமயம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உற்சவம் நடந்தது. அது வந்து ரதோற்சவம். அப்போ ஊரில் இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சேர்ந்து அந்த தேரை வடம் பிடித்து இழுத்து கொண்டு வந்தனர். ஒரு இடத்துல வந்தப்புறம் தேர் நகரவே இல்லை. எவ்வளவோ முயற்சி செய்தார்கள், தேர் நின்று விட்டது. இதை கேள்விப்பட்ட காஞ்சி மடத்தில் இருக்கக்கூடிய சிஷ்யர்கள் போய் மகா பெரியவாட்ட போய் சொன்னாங்க, பெரியவா அந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் உடைய ரதோற்சவம் நடந்துட்டு இருக்கு, ஆனால் ரதம் இன்னும் ஒரு இடத்துல நின்று போச்சு, அதுக்கு மேலே நகரவில்லை அப்படின்ட்டு. அவர் அப்போ வந்து காமாட்சி பூஜை பண்ணிட்டு இருந்தார். டக்குன்னு விறுவிறுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து அந்த தேர்கிட்ட வந்தார். வந்து வரதராஜரை பார்த்து அப்படியே பிரார்த்தனை செய்தார். பிரார்த்தனை செய்துட்டு அந்த வடத்தை பிடித்தார். இப்பொழுது இழுங்கள் என்றார். இழுத்தால் வெண்ணெய் போல அந்த சக்கரம் நகர ஆரம்பித்தது. எல்லோரும் வாயடைத்து போயினர். எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா என்று இழுக்கும் அந்த வரதராஜ பெருமாளுடைய தேரை இப்பொழுது அதோடு சேர்த்து ஜெய ஜெய சங்கரா ஜெய ஜெய சங்கரா என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் ஒலி எழுப்பி ஆனந்தத்துடன் ரதம் நகர்ந்து சென்றது. இது மட்டுமல்ல, ஒரு முறை மகா பெரியவா சென்னைக்கு வந்திருந்தார். அப்போ அவங்க சிஷ்யர்கிட்ட கூப்பிட்டு, எனக்கு வந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியை தரிசனம் பண்ணணுமே, ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னார். உடனே அவர் சிஷ்யர்களும் ஏற்பாடு செய்தார்கள். இவர் செல்வதற்கான ஒரு வழியை ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் அந்த வழியில் மகாபெரிய வரப்போகிறதை தெரிஞ்சுக்கிட்டு சில நாத்திகர்கள் கருப்பு கொடி காட்ட தயாராக இருந்தனர். இந்த விஷயம் சிஷ்யருக்கு தெரிஞ்சு போச்சு. சிஷ்யர்கள் சிஷ்யர்கள்லாம் ஓடி வந்து, பெரியவா இந்த இடத்துல வந்து இதை மாதிரி நாத்திகர்கள்லாம் வந்து கருப்பு கொடி காட்ட போதா இருக்குது, நம்ம வேற ரூட்டை மாற்றி போடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்ன வழி நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்களோ அதுலேயே போகலாம், ஒன்றும் ஆகாது சொல்லிட்டு விட்டார். எல்லாருக்கும் ஒரே குழப்பம், ஒரே சிக்கல், என்ன ஆக போகுது தெரியலையே, அவங்க வேற கொஞ்சம் அதாவது ஒரு வயலன்ஸ் இறங்கிட்டா என்ன ஆகுமோ தெரியலையே சொல்லிட்டு எல்லாரும் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பாதையில் மகா பெரியவர் நடக்க சிஷ்யர்களோட ஜெய ஜெய சங்கரா ஹரஹர சங்கரா என்று சொல்லிகிட்டே வந்தாங்க. வழியில் இருக்கக்கூடிய பக்தர்களெல்லாம் பெரியவா ஆசீர்வாதம் செய்துக்கிட்டே வந்தார். அப்புறம் திருவல்லிக்கேணி போயிட்டு பார்த்தசாரதி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தார். அப்போ அந்த பக்கம் இந்த வழி போகிறவர்கிட்ட கேட்டார் அந்த நாத்திகர்கள்ட்ட, என்னப்பா நீங்களாம் வந்து கருப்பு கொடி காட்ட போகிறத தயாராக இருந்தீங்க, கையில் கருப்பு கொடி வச்சுக்கிட்டு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு எல்லாம் கூட்ட கூட்டமாக நின்னீங்க, என்ன ஆச்சு? அது என்னன்னு தெரியலைங்க, அவர் மகா பெரியவா வரப்போறாருன்னு சொன்னாங்க, எல்லாம் தயாராக இருந்தோம் கொடி கருப்பு கொடி காட்டுறதுக்கு, ஏதோ ஒரு ஒரு பிரகாசமான ஒளி எங்களுக்கு கடந்து போச்சு. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, திக்குமுக்காடு போயிட்டோம். எங்களே நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு எல்லாரும் கேட்டோம், எப்போ வரார் பெரியவா? இல்லையே, பெரியவா பெரியவா கடந்து போய் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் போயிட்டு அவர் மடத்துக்கே போயிட்டாரே சொல்லி சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆக மகா பெரியவா எந்த ஒரு மதத்தின் அடிப்படையும் இல்லாமல் அவர் சைவ மதத்தை சார்ந்ததும் சரி, வைணவ மதத்தை சார்ந்ததும் சரி, எல்லாவற்றையும் சீராக ஒரே நிலையில் பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் ஞானத்தையும் கொண்டவர் மகா பெரியவா என்பது இந்த இரண்டு நிகழ்ச்சியில் நமக்கு புரியுது. அது மட்டுமல்ல, இன்று காஞ்சி காமக்கோடி மகா பெரியவா அவதரித்த நாள். இன்றைய தினம் துவாதசியும் இருக்கிறது, பிரதோஷமும் இருக்கிறது. என்ன ஒரு ஒற்றுமை! எல்லாம் அவளுடைய செயல்தான். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.